சேலம் மாவட்டத்துல இருக்க ஓமலூருக்கு ஏன் ஓமலூர்னு பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓமலூர்ல இருக்க வசந்தீஸ்வரர் கோயில்ல சரபங்கா முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல சரபங்கா முனிவர் எண்ணற்ற ஹோமங்களை நடத்தியிருக்காரு. அதனாலேயே இந்த ஊருக்கு ஓமலூர்னு சொல்லி பெயர் வந்ததா ஒரு சில குறிப்புகள் சொல்லுது. இது மட்டும் இல்ல, சரபங்கா முனிவர்னாலதான் ஓமலூர்ல ஓடுற நதிக்கு பேரு சரபங்கா நதின்னு பேர் வந்திருக்கு. ஓமலூர் கோட்டைக்குள்ள வசந்தீஸ்வரர் கோயில், விஜயராகவ பெருமாள் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில்னு சொல்லி 3 கோயில் இருக்கு. பல காலங்களா இங்க இருக்க வசந்தீஸ்வரர் கோயில்ல சரபங்கா முனிவர் வாழ்ந்ததாகவும் அவர் மனமுருகி கடுமையான தவம் செஞ்சதாகவும் சொல்றாங்க. அவரோட கடுமையான தவத்தை பார்த்துட்டு இலங்கையில இருந்து அயோத்தி போன ராமர் இந்த இடத்துலதான் கீழே இறங்கி சரபங்கா முனிவருக்கு காட்சி அளிச்சிருக்காரு. அவரை பார்த்த சந்தோஷத்துல இந்த இடத்துல சரபங்கா முனிவர் ஜீவசமாதி அடைஞ்சிட்டதா சொல்லப்படுது. இன்னமும் நீங்க ஓமலூர் கோட்டையில இருக்க வசந்தீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா சரபங்கா முனிவரோட ஜீவசமாதியை பார்க்க முடியும். இவரோட ஜீவசமாதியை பார்க்கறதுக்காகவே பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அயோத்தியில இருந்து ராமர் இங்க விஜயம் செஞ்சதுனால அதோட ஞாபகார்த்தமா இங்க விஜயராகவ பெருமாள் கோயிலை கட்டியிருக்காங்க. ஓமலூர் கோட்டையில இருக்க இந்த பழமையான விஜயராகவ பெருமாள் கோயிலுக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா ராமர், சீதை, லட்சுமணன் 3 பேருமே கருவறையில இருப்பாங்க. அதே மாதிரி வசந்தீஸ்வரர் கோயில்ல பஞ்சபூத லிங்கமும் சூரிய பகவான் தன் மனைவியோட குதிரையில போற மாதிரியான சிலைகளும் இருக்கும். இந்த வசந்தீஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம், திருவனைக்காவல், திருவண்ணாமலை, காளஹஸ்தி போன்ற கோயில்களுக்கு இணையான கோயிலா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம கோயிலுக்குள்ளேயே வசந்தீஸ்வர முனிவரோட ஜீவசமாதி இருக்கிறது கூடுதல் சிறப்பு. சேலம் மாவட்டம் ஓமலூர்ல இப்படி ஒரு சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கிறது பல பேருக்கு தெரியாது.